ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, அவசரப்பட்டு தள்ளிவிட்டு விடாதே தங்கமே. உன்னை தேடி நானாக வருவது இது ஆறாவது முறை. இந்த முறையும் என்னை உதாசீனம் செய்தால் இதுவே கடைசியாக இருக்கும். உன் சாயப்பா சொல்வதை கேட்பாய் என்று நினைத்துதான் உன்னிடம் நான் திரும்ப திரும்ப வந்து கொண்டே இருக்கிறேன். என் பிள்ளைக்கான பதிவு இது, என் பிள்ளைக்கான நேரம் இது. தங்கமே, முழுவதுமாக கேள், உனக்கு ஆறுதலாக இருக்கும். தெம்புடன் இருப்பாய். அடுத்த கட்டத்திற்கு நீ நகன்று செல்வாய் தங்கமே. என்னால் முடியும், என்னால் எதுவும் முடியும், என்னால் எதையும் சாதிக்க முடியும் அப்படின்னு தான் நீ நினைக்கணும். சரிதானே? உன் சாயப்பா சொல்வதை கேட்பாய் தானே? நிகழ்காலமான இன்று இப்போது இந்த நொடியில் வரை மகிழ்ச்சியாக இரு. நீ கடந்த காலத்தில் நடந்ததை நினைக்காதே. நீ கடந்த காலத்தில் இழந்ததை நினைக்காதே. உன்னிடம் இல்லாததை நினைத்து ஏங்குவதை விட்டுவிடு. எதிர்காலத்தில் உன் மனம் நிறைவாகும்படி இழந்ததையும் இல்லாததையும் உன் அப்பா நான் உனக்கு தருவேன் தங்கமே. உனக்கு உன் சாயப்பா இருக்கிறார் என்று முழு மனதோடு நினைத்துக்கொள். விரைவில் அற்புதம் நிகழ்த்துவேன். என்னுடைய வாக்கினை சத்திய வாக்காக ஏற்றுக்கொள் தங்கமே. என் வாக்கின் மேல் முழு நம்பிக்கை இருந்தால் இனி நீ இல்லாததையும் இழந்ததையும் நினைத்து கவலைப்படாதே. அனைத்தும் கிடைக்கச் செய்வேன். இந்த மகிழ்ச்சியான ஒவ்வொரு நாட்களையும் புன்னகையோடு கடந்து வா. வெற்றிக்கு தேவையான அனைத்தையும் உனக்கு பார்த்து பார்த்து செய்வேன். நீ ஏங்கித் தவிக்கும் கனவுகள் அனைத்தையும் பலிக்கச் செய்வேன். சந்தோஷம் தானே உனக்கு? மகிழ்ச்சியாக இரு. நேரம் கூடி வரும். பல மடங்கு இழந்தாலும் இல்லாததையும் நிறைக்கச் செய்வேன். உன் கரங்களில் செலுத்துவேன். என் நாமத்தை சாயி சாயி என்று சொல்லிக்கொண்டே இரு. ஓம் சாய்ராம் என்று ஒவ்வொரு நாளையும் துவக்கி ஓம் சாய்ராம் என்று சொல்லிக்கொண்டே இரு. என் செல்வமே, மனிதனாக பிறந்த எல்லோருக்கும் ஏதாவது ஒரு விதத்தில் இன்பம் துன்பம் வருவது தவிர்க்க முடியாது. மேடு பள்ளம் இரவு பகல் இருப்பது போல மனிதனுக்கும் இன்ப துன்பங்கள் இரண்டுமே மாறி மாறி வருவது சகஜம்தான் தங்கமே. வாழ்க்கையில் துன்பங்களை துன்பங்களாக பார்க்காதே. அவை தரும் அனுபவங்களை படிப்பனையாக ஏற்றுக்கொள் தங்கமே, கற்றுக்கொள். உனக்கு தெரியுமா, திருவள்ளுவர் 2 அடியில் வாழ்க்கையை புரிய வைக்க நினைத்தார். ஆனால் நாம் இங்கு பல அடிகள் பட்டுதான் வாழ்க்கையை புரிந்து கொள்ள ஆரம்பிக்கிறோம். உண்மைதானே? அதுபோல் இன்பம் துன்பம் சுகம் துக்கம் வெற்றி தோல்வி என அனைத்தும் கலந்து இருப்பதுதான் வாழ்க்கை. எனவே உனக்கு தடங்கள் ஏற்படும் வெற்றியின் தடங்களாக கருதி துணிச்சலோடு எதிர்கொண்டு விடு. உன் வாழ்வில் நிச்சயமான வெற்றி உறுதி தங்கமே. உனக்கு நான் மிகப்பெரிய அதிசயத்தை இன்னும் 2 நாட்களில் காண்பிக்க உள்ளேன். அந்த அதிசயத்தால் விட்டு சென்ற துரோகம் செய்த எதிரிகள் அனைவரும் வாயை பிளந்து இப்பேற்பட்ட உயர்மே, இப்பேற்பட்ட உயர்வு உனக்கு எப்படி வந்தது என்று வியக்கப் போகிறார்கள், கேட்கப் போகிறார்கள். அந்த அளவிற்கு மற்றவர்கள் பார்த்து விளக்கம் அளிக்க இந்த சாய் உன்னை வாழ வைக்கப் போகிறேன் தங்கமே. சந்தோஷம்தானே? பல நாட்களாக நீ சிரிக்கவில்லை, பல நாட்களாக நீ தூங்கவில்லை, பல நாட்களாக மனதிற்குள் வேதனைகளை, ஆயிரம் வேதனைகளை கொண்டு ஒரு நல்ல விஷயத்தை செய்து நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்து அனைத்தையும் பார்த்து பார்த்து செய்த மனிதர்கள் எல்லாம் இப்படி என்னை குழி தோண்டி பள்ளத்தில் புதைத்து விட்டார்களே சாயப்பா என்று இரவு பகலும் பாராமல் உண்ணாமலும் உறங்காமலும் மிக துயரத்தில் இருந்தாய். இந்த துயரம் எல்லாம் உன்னை இப்படி இந்த நிலைமைக்கு ஆளாக்கிவிட்டதுதானே. அவர்கள் கண்முன்னே என் பிள்ளையை நான் உன்னை உயர்த்தி காட்டி வைக்கப் போகிறேன் பார். ஆனால் நீ வடித்த கண்ணீருக்கும் அவர்கள் செய்த பாவத்திற்கு கர்ம வினைகளை கண்டிப்பாக தண்டனை அனுபவிப்பார்கள். உன் கண் முன்னே நான் நடக்கும். ஆனால் நீ என்ன செய்யணும்னா இப்போது அழக்கூடாது. நான் நினைத்ததையெல்லாம் என் சாயப்பா நடத்தி வைப்பார் என்று உனக்கு நம்பிக்கை வரணும். அந்த தைரியத்தை நீ வச்சுக்கிறணும் தங்கமே. எந்த கஷ்டம் வந்தாலும் கவலைகள் வந்தாலும் ஓடிவிடும் அப்படின்னு நீ நினைக்கணும். அந்த அளவிற்கு தைரியமாக இருக்கணும். வாழ்க்கையில் சோதனைகளும் வேதனைகளும் எதற்காக வருகிறது தெரியுமா? உன்னை மென்மேலும் பண்படுத்துவதற்காகவும் உயர்த்துவதற்காகவும் தான். உன் நல்ல எண்ணத்தையும் நல்ல குணத்தையும் மற்றவர்கள் பயன்படுத்தி கொண்டார்கள் என்று ஒருபொழுதும் நினைக்காதே. ஏன்னா அவர்கள் எல்லாம் வரவில்லை என்றால் உன் வாழ்க்கையில் நீ உயர்ந்திருக்கவே மாட்டாயே. மற்றவர்கள் போற்றும் விதமாக நீ வாழ மாட்டாய். அதனால் தான் இந்த மாதிரி வகையான மனிதர்கள் உன் வாழ்க்கையில் வந்து உனக்கு நல்ல விஷயத்தை செய்து உன் பாவத்தை மூட்டையில் சுமந்து கொண்டு உனக்கு துரோகத்தை செய்து உன்னுடைய பாவத்தை அனைத்தையும் சுமந்து கொண்டு சென்றிருக்கிறார்கள். எனவே கவலைப்படாதே. உன் நல்ல எண்ணத்திற்கும் நல்ல குணத்திற்கும் இந்த சாய் உன்னோடு இருக்கிறேன் என்று நினைச்சுக்கோ. மற்ற யாரும் வரவில்லை என்றாலும் பரவாயில்லை, என் சாயின் உள்ளத்தில் இல்லத்தில் நிறைந்திருக்கிறேன் என்று நினைச்சுக்கோ. நீ கேட்டது நினைத்தது நடத்தி கொடுக்கப் போகிறேன் தங்கமே. உனக்கு சந்தேகமே வரக்கூடாது. இந்த சாய் அனைத்தையும் செய்வார் என்ற நம்பிக்கையோடு இருக்கணும் நீ. உன் உள்ளம் எப்படிப்பட்டது அறியுமா? நல்ல உள்ளம், தூய்மையான உள்ளம், வெள்ளந்தியான குணம் தங்கமே. உனக்கு மிகப்பெரிய பொக்கிஷமானது அது. சாக்கடை என்ற சில நபரிடம் ஒப்படைத்து விடாதே அதை. நல்ல உள்ளத்தை கங்கை நதியாக நீ மாறி இருக்கிறாய். அந்த கங்கை நதியில் உன் சாய் குடிகொள்ள வந்திருக்கிறேன். ஒவ்வொரு தருணமும் இனிமேல் உனக்கு வெற்றிகளும் உதவிகளும் கஷ்டங்கள் இல்லாத வாழ்க்கையும் அதே போல் உனக்கு திடீரென்று பண உதவிகள் கிடைக்கப் போகிறது. திடீர்னு வாழ்க்கையில் நீ எதை நினைத்தாயோ, வீடு வாங்க வேண்டும் நினைத்தாயா, வாகனம் வாங்க வேண்டும் நினைத்தாயா, வேலையில் மிகப்பெரிய உயர்வை எதிர்பார்த்தாயோ, அதே போல் குழந்தை வர வேண்டும் என்று நினைத்தாயா, அதெல்லாம் நடக்கப் போகிறது. உனக்கு குழந்தை வரம் கிடைக்கப் போகிறது. வேலையில் மிகப்பெரிய பதவி உயர்வு கிடைக்கப் போகிறது. வீடு மனை என அனைத்தும் வாங்கப் போகிறாய் தங்கமே. திருமண தடை இருக்காது தங்கமே. திருமணம் நல்ல துணை வேண்டும் என்று நினைத்தாய் தானே, அத்தனையும் இன்னும் பார். உனக்கு அதற்கான உண்டான காரியங்களில் உன் சாயப்பா ஈடுபட துவங்கி விட்டேன் தங்கமே. அனைத்தையும் நீ தேடிச் செல்ல வேண்டாம், அதுவே உன்னை தேடிச் சென்று நிச்சயமாக வரும். அந்த வெற்றியானது நிரந்தர நிலைக்கு அந்த சந்தோஷத்தில் நீ திளைக்கப் போகிறாய் தங்கமே. உன் அன்பை தவிர இந்த சாய்க்கு வேற எதுவுமே வேண்டாம். ஏன் தெரியுமா? உன்னுடைய அன்புடைய மதிப்பு என்னவென்று எனக்கு தெரியும். அதே மதிப்பு இல்லாத மனிதரிடம் சென்று உன் அன்பை கொட்டாதே. அவர்களுக்கு அது குப்பை போலதான் தெரியும். அதனால் உன் அன்பை தெரிந்த நல்ல உறவு உனக்கு கிடைக்கும். அதேபோல் விரைவில் உனக்கு அதிசயத்தை இந்த சாயப்பா நடத்தி காண்பிக்கப் போகிறேன் என்று நம்பிக்கையோடு இரு. என்னுடைய வார்த்தையை மட்டும் மீறி செல்லாதே தங்கமே. வாழ்க்கையில் மாற்றம் நிச்சயமாக இருக்கும். அதேபோல் நல்ல உள்ளத்தில்தான் இந்த பதிவு மாற்றம் கிடைக்கும் தங்கமே. வாழ்க்கை எளிமையானது இல்லை தங்கமே, அது ஒரு சவாலாக இருக்கும். பலருக்கும் இந்த சவாலை சந்திப்பதற்கு தயக்கம் இருக்கும். போட்டியை எதிர்கொள்ள பயப்படக்கூடாது. தோல்வியை கையாள இயலாத நிலை வந்தாலும் விரக்தியை ஏற்படுத்திவிடும் தங்கமே. என் கண்மணியே, நடக்கும் முன்னே நல்லதே நடக்கும் என்று நினைச்சுக்கோ. நடந்த பின்னே நடந்ததும் நல்லதுக்கே என்று நினைச்சுக்கோ. வாழ்வில் பிரச்சனைகளுக்கு இடம் இருக்கவே இருக்காது. நீ விதைக்கும் எண்ணங்கள் உன்னிடம் திரும்பி வந்து சேரும் என்பதை நினைவில் வச்சுக்கோ தங்கமே. உன் வாழ்க்கையில் மிக மிக முக்கியமானது நம்பிக்கை தங்கமே. அதனால் யாரும் உன்னை காப்பாற்ற மாட்டார்கள், நீதான் உன்னை காப்பாற்றிக் கொள்ளணும். மனிதன் விழலாம், அதில் தவறில்லை. ஆனால் விழுந்தே கிடக்கக்கூடாது. ஆற்றினுடைய ஆழத்தை அறிய தெரியும் போது இரண்டு காலையும் கொண்டு முயற்சிக்காதே. ஏன்னா முயற்சி தோல்வி அடைந்தாலும் மீண்டு வரக்கூடிய தூரத்திலிருந்தே முயற்சி செய். விழுந்து விட்டேன் என்று கண்ணீர் சிந்துவதை விட எழுந்து விட்டேன் என்று புன்னகை செய். இந்த உலகத்தில் உன்னை வெல்ல யாராலும் முடியாது. எனவே தன்னம்பிக்கை ஒன்று போதும் தங்கமே. எதையும் நீ சாதித்து விடலாம், வெற்றி பெற்று விடலாம். முயற்சி செய், வெற்றி நிச்சயம் தங்கமே. இறுதியாக சொல்கிறேன் கேள். கடமைக்காக சிலர், தேவைக்காக சிலர், காரியத்திற்காக சிலர், பெருமைக்காக சிலர், புகழுக்காக சிலர், உண்மையாக சிலர், அக்கறையோடு சிலர், இவர்கள் அனைவரையும் நீ சமாளித்து வாழ்வதுதான் வாழ்க்கை தங்கமே. உனக்கு அனைத்தையும் நான் தெளிவுபடுத்தி விட்டேன். ஒன்றுக்கு இரண்டு முறை திரும்பவும் கேட்டுவிட்டு உன் மனதை பக்குவப்படுத்தி உன் வாழ்க்கையில் வெற்றி பெற்று விடுவாய் தங்கமே. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.